அனைவருக்கும் வணக்கம் இருபத்தி ஏழு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் துலாம் ராசிக்காரர்களுக்கு கடவுள் உங்களுக்கு கொடுக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் செவ்வாய் மிக வலுவாக இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்திலிருந்து மூன்றாம் இடமாகிய சகாயஸ்தானத்தில் நுழைகிறாருங்க இது துலாம் ராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது கடவுள் உங்களுக்கு கொடுக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது ஆட்சி பலத்தை இழந்த செவ்வாய் தனது நட்பு கிரகமான குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசியில் இருபத்தி ஏழு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் வலுவாக சஞ்சரிக்கப் போகிறாருங்க செவ்வாய் தனுசு ராசிக்கு வருவது நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் வீரத்தை விளைநிலமாக கொண்டவர் செவ்வாய் பூமிக்காரகன் மங்களக்காரகன் காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் மிக சிறப்பான அமைப்பில் மிக வலுவாக மூன்று ஆறு பதினொன்று ஆகிய இடங்களில் அளவற்ற முறையில் நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரி பாருங்க அதே போன்று ஐந்து ஏழு மற்றும் ஒன்பது ஆகிய இடங்களிலும் நல்ல நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் ஆனால் அவ்வளவு நன்மை நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது அதே போன்றுதான் இரண்டாம் இடம் ஆகிய குடும்பஸ்தானத்திலும் விரயஸ்தானத்திலும் சில சிரமங்கள் இருக்குங்க தற்போது செவ்வாய் தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசிக்குள் நுழைவதால் இந்த தருணத்தில் கடவுள் கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது பூமிக்காரகன் காரகனாக இருக்கக்கூடிய செவ்வாய் மிக வலுவாக இந்த தருணத்தில் பல்வேறு விதமான மங்களகரமான நிகழ்வுகளையும் அது மட்டுமல்லாது நீங்கள் நினைக்கக்கூடிய புதிய சொத்துக்களை வாங்குவதற்கான யோகத்தையும் கொடுக்க போகிறாருங்க பல்வேறு வகையான கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகளுக்கு நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தி தரப்போகிறார் ஏனென்றால் பூமிக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாக இருப்பவர் செவ்வாய்தான் வேக தேசத்தை அதீதமாக வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றல் வீரம் கொண்டவராக இருக்கிறாருங்க குழப்பமான மனநிலையை தெளிவு கொண்டு வந்து ஒரு செயலை நேர்த்தியாக செய்வதற்கான வீரத்தையும் விவேகத்தையும் கொடுக்கிறார் அதிலும் குறிப்பாக தற்போது அவரது நட்பு கிரகமான குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசியில் அமர்வதால் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும் புதிதாக நிலம் வீடு வாகனம் வாங்குவதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது தொழில்துறையிலும் தனது ஆதிக்கத்தை மிக அபரிவிதமாக வெளிப்படுத்துகிறாருங்க அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிகவும் கடினமான சவால் நிறைந்த காரியங்களை பணிகளை நேர்த்தியாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறார் இந்த தருணத்தில் பல்வேறு விதமான போட்டிகள் பொறாமைகள் அதீதமாக இருந்தாலும் சாதிப்பதற்கான நல்ல ஒரு வீரத்தை அபரிவிதமாக கொடுக்கிறாருங்க அதிலும் குறிப்பாக விளையாட்டுத்துறை மருத்துவத்துறை பாதுகாப்புத்துறை என அனைத்திலும் நல்லதொரு மாற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறார் செவ்வாய் தனித்து இருப்பதை விட மற்றொரு கிரகத்துடன் சேரும் போது பல்வேறு அள்ளி குறிப்பாக செவ்வாய் சனியுடன் இணைந்திருக்கும் போது இவ்வளவு நன்மை கிடைக்க இயலாத ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் செவ்வாய்க்கு சனி சம பார்க்கப்பட்டாலும் சனியின் பார்வையில் செவ்வாய் பாய் கிரகமாக பார்க்கப்படுவதால் சனியுடன் இணையும் போது அவ்வளவு சிறந்த நன்மை கிடைக்காது ஆனால் அதே சமயம் இந்த தருணத்தில் செவ்வாயின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க செவ்வாய் சூரியனுடன் இணைவது பல்வேறு யோகம் நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனுடன் மங்களக்காரகன் காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் இணைவதன் காரணமாக எந்த விதமான பணிகளாக இருந்தாலும் துரிதமாக விரைவாக செயல்படுவதற்கான வாய்ப்பு உருவாக சூரியனுடன் இணைவதால் இந்த தருணத்தில் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் அபரிவிதமாக கிடைக்க போகிறது தொழில்துறை வியாபாரத்துறை உத்தியோக ரீதியாக மாறுதல்களை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பை பார்க்கப்படுகிறார் பெண் கிரகமாக உள்ள சுக்கரனுடன் இணையும் போது பல்வேறு விதமான மங்களகரமான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறும் குருவுடன் இணைந்தால் அபரிவிதமான செல்வ செழிப்பு நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறாருங்க அதேபோன்று சந்திரனுடன் இணையும் போது நிறைந்த மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக வெளிப்படுத்த போகிறார் இந்த தருணத்தில் சந்திரனுடனும் சூரியனுடனும் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறாருங்க அது மட்டுமல்லாது விரைவில் புதனுடனும் சுக்ரனுடனும் இணைந்து தனுசு ராசியில் சஞ்சரிக்க போகிறாரு எனவே இந்த தருணத்தில் செவ்வாய் தனுசு ராசியில் சஞ்சரிக்கும் போது பல்வேறு விதமான நன்மைகள் நிறைந்து கிடைக்க போகிறது ஏனென்றால் சனியுடன் இணையவில்லை சனி செவ்வாய் பார்வையும் ஏற்படாததால் பல சிரமங்கள் குறைவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறதுங்க நட்பு கிரகங்களாக இருக்கக்கூடிய பல கிரகநிலைகளுடன் இணைவது மட்டுமல்லாது குருவின் சுப பார்வையும் அபரிவிதமாக இந்த தருணத்தில் செவ்வாய் மீது கிடைக்கிறது செவ்வாயின் மீது குருவின் சுப பார்வை அதீதமாக விழக்கூடிய இந்த திட்டமிட்டதை விட மிக சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கும் குறிப்பாக இந்த தருணத்தில் சனி அமர்ந்து ராசியை பார்க்கிறார் அது அவ்வளவு நன்மை தரக்கூடிய அமைப்பு இல்லை எனவே தற்போது ராசிக்கு மாறக்கூடிய நிகழ்வு என்பது கடவுள் கொடுக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது என்பதை உறுதிப்படுத்துகிறார் செவ்வாய் செவ்வாயின் அமைப்பு மிக சாதகமான ஒரு அமைப்பாக பார்க்கப்படுவதால் பல்வேறு விதமான நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது செவ்வாயின் அமைப்பு ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரைக்கும் ஏழாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் மிக வலுவாக சகாயஸ்தானமாகிய மூன்றாம் இடத்தில் அமர்வது முன்னேற்ற வாய்ப்பை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது செவ்வாய் மூன்று ஆறு பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடு பாருங்க அதில் ஒரு இடமான மூன்றாம் இடத்தில் அமர்வதால் இந்த தருணத்தில் நிறைந்த நன்மையை அள்ளி கொடுக்க போகிறார் அது மட்டுமல்லாது அவருடைய பார்வை ஆறு ஒன்பது பத்து ஆகிய இடங்களில் அபரிவிதமாக கிடைப்பது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது நவ கிரகங்களில் செவ்வாயின் பார்வை சிறப்பு பார்வை அதீதமாக கிடைக்கக்கூடிய இந்த தருணத்தில் ரூணரோக இடம் மிக வலுவுள்ளதாக மாற்றப்படுகிறதுங்க எனவே பல்வேறு வகையான கடன் சார்ந்த தொல்லைகள் ஆரோக்கிய தொல்லைகள் விலகுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது ஏனென்றால் நாலாம் பார்வையாக ஆறாம் இடத்தை சுக பார்வையாக ரூணரோக சத்ருஸ்தானத்தை வலுவாக பார்ப்பது இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் காரிய வெற்றியை நிறைந்து கொடுக்க போகிறார் ஏழாம் பார்வை ஒன்பதாம் இடம் ஆகிய பாக்யஸ்தானத்தில் கிடைப்பது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் நிறைந்த காரிய வெற்றி பெறக்கூடிய யோகம் நிறைந்த தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் நல்ல பல சுப நிகழ்வுகளை இனிமையாக பெறக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது எந்த காரியத்தை இந்த தருணத்தில் நீங்கள் என இருந்தாலும் அவற்றில் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு வெற்றி உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் புதிதாக நிலம் வீடு வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கிறாருங்க பல்வேறு வகையில புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும் அது மட்டுமல்லாது எட்டாம் பார்வையாக பத்தாம் இடம் ஆகிய தொழில் ஜீவனஸ்தானம் கர்ம வலுப்படுத்துகிறார் எனவே தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக நீங்கள் செய்யக்கூடிய சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவில் முன்னேற்ற வாய்ப்பை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் மிக சிறப்பாக அமையும் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் வெற்றி நிச்சயம் உறுதி மேலும் இந்த தருணத்தை துலாம் ராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான ஆலயம் சென்று ஏற்று வழிபாடு செய்யுங்கள் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக இனிதாக அமையும்